வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வரன் குலாலர் கேஸ்ட்டை சேர்ந்தவங்க. இவங்க பெயர் கே விஸ்வநாதன். இவங்க ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். 1990இல் பிறந்திருக்காங்க. ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம். இவங்க பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காங்க. கும்பகோணத்தில் கிராஃபிக் டிசைனராக நாடார் ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறாங்க. மாதம் 30,000 சம்பளம் வாங்குறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு திருச்சேறை. இவங்களுக்கு கும்பகோணத்தில் உள்ள திருச்சேறையில் சொந்த வீடு உண்டு. இவங்களோட எதிர்பார்ப்பு பொண்ணு எனி டிகிரி படிச்சிருந்தா ஓகே, 5 வயது வித்தியாசத்தில் எனி பிளேஸ் ஓகேன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு எனி caste ஓகே. இவங்களுக்கு பொருத்தமான வரன் இருந்தால் தொடர்பு கொள்வதற்கு இவங்க காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். 9385389598. நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.